அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதல் ரதியே அத்தியாயம் பத்து. அவர்கள் நுழைந்த கடையை பார்த்து பெரிதும் வியந்து, எவ்வளவு பெரிய கடை இது! அங்கே வள்ளியூர் டவுனிலும் சரி, திருநெல்வேலி டவுனிலும் சரி, நான் இவ்வளவு பெரிய கடைகளை பார்த்ததில்லை என்று கண்களை விரித்தாள் ரேவதி. அவளது குழந்தைத்தனமான ஆர்வத்தை கண்டு சிரித்தபடியே, யாரம்மா உனக்கு வள்ளியூர் டவுன் என்று சொன்னது? சத்தமாக வெளியில் சொல்லிவிடாதே. நாலு தெரு, ரெண்டு கோயில், நடுவில் ஒரு ஆறு ஓடினால் டவுனில் சேர்த்துருவியா நீ? நாங்க வள்ளியூரை டவுன் என்றுதான் சொல்லுவோம், அது பெரிய ஊருதான் என்று லேசான சினுங்கலுடன் முறையிட்டாள் ரேவதி. வள்ளியூரை சுற்றி உள்ள ஊர்களை ஒப்பிடும் பொழுது அதிகமாக இரண்டு தெரு இருக்கலாம். ஆனால் அது பஞ்சாயத்து யூனியன் வகையை சார்ந்ததுதான் என்று சக்தி அடித்து சொல்லவும் பேச்சை திசை திருப்ப முயன்றாள் ரேவதி. சரி, இந்த கடையில் என்ன கிடைக்கும் என்று சொல்லுங்க. இங்கு இதுபோல் பெரிய கடைகளிலேயே ஒருவருக்கு தேவையான பொருட்கள், அதாவது துணி, அலங்கார பொருட்கள், செருப்பு, ஷூ மற்றும் வீட்டுக்கு தேவையான சமையல் உபகரணங்கள், குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள், பலசரக்கு பொருட்கள் தவிர எல்லாமும் கிடைக்கும். இது தவிர சின்ன கடைகளும் உண்டு. அவரவர் தேவைக்கு ஏற்ற மாதிரி கடைகளுக்கு செல்ல வேண்டியதுதான். இந்தியாவிலும் இப்போது சூப்பர் மார்க்கெட் வந்துவிட்டதே. என்ன, அங்க சூப்பர் மார்க்கெட்டில் விலை கொஞ்சம் அதிகம் இருக்கும், இங்கே அதற்கு எதிர்மறை என்று அவனுக்கு தெரிந்தவரை விளக்கினான். உனக்கு தேவையானது முக்கால்வாசி இங்கேயே வாங்கலாம், பிடிக்கவில்லை என்றால் வேறு கடைக்கு செல்லலாம், சரியா ரேவதி என அவளின் கருத்தை கேட்டான் சக்தி. உங்கள் இஷ்டம் என வாய் வரை வந்த சொல்லை உள்ளே தள்ளி, இங்கே இருக்கும் கடைகளை பற்றி உங்களுக்குத்தானே தெரியும் என மாற்றினாள். அவளின் முயற்சி புரிய புன்னகையுடன் தேறிட்ட ரேவதி, அப்பா இப்பதான் உன்னை மாற்ற முடியும் என்று கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு என கூறினான் சக்தி. இருவரும் சேர்ந்து முதலில் கடையை சக்தியின் போதுமான விளக்கத்துடன் சுற்றி பார்த்தனர். பிறகு துணி பிரிவிற்கு சென்று அங்கே இருந்த துணிகளை நோட்டம் விட்டனர். ரேவதிக்கு தேவையானவற்றை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னர் முதலில் டிரெஸ் எடுப்பதற்கு முன் நீ என்ன சைஸ் என்று தெரிய வேண்டும் என சாதாரணமாக சொன்னான் சக்தி. ரேவதிக்கு ஐயைய, என்ன இவர் இவ்வளவு சத்தமாக சைஸ் பற்றியெல்லாம் கேட்கிறார் என நினைத்தாள். ஆனால் ரேவதியின் நினைப்பு தெரியாமல் அங்கு வேலை செய்யும் பெண்ணை உதவிக்கு கூப்பிட்டு வேண்டிய விளக்கம் கொடுத்து ரேவதியின் அளவை கேட்டறிந்தான் சக்தி. அந்த பெண்மணியும் யூகத்தில் தோராயமாக ஒரு அளவை சொல்லிவிட்டு தேவையென்றால் அளப்பதற்காக டேப் எடுத்து வருவதாக கூறினார். அந்த பெண்மணிக்கு நன்றி தெரிவித்துவிட்டு, ரேவதி நீ ஒரு நாலு அல்லது ஆறு அளவு இருப்பியா என்றான். ஐயோ இல்லைங்க, நான் அந்த அளவு இல்லை என முகம் சிவக்க சொன்னாள்.
இதுக்கு எதுக்கு இவளுக்கு இப்படி முகம் சிவக்கணும் என எண்ணி தலையை திருப்பி சுற்றி பார்த்து சற்று முன் இருவர் முத்தங்களை பரிமாறிக்கொண்ட மாதிரி காட்சி எதுவும் தென்படுகிறதா என ஆராய்ந்தான் சக்தி. அப்படி எதுவும் இல்லாதது உறுதியானதும் அவங்களுக்கு தெரியாதது உனக்கு தெரியுமா என்று கேட்டவனுக்கு உண்மையான காரணம் புரியவில்லை. சிறிது நேரம் கழித்து துணிகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது அர்த்தம் புரிந்து, ரேவதி, இங்கே எல்லா உடைகளுக்குமே அளவு உண்டு, நீ நினைப்பது கிடையாது என சிரிப்பை அடக்கியவாறு சொல்லிவிட்டு, உனக்கு பிடித்ததை எடு ரேவதி என்றான் சக்தி. அவள் பேந்த பேந்த விழிப்பதை பார்த்து, எனக்கும் இதில் அனுபவம் கிடையாது, சரி வா இருவரும் சேர்ந்தே எடுப்போம் என ஒரு தள்ளுவண்டியை உருட்டியபடி சுற்றினர். Jeans pant, formal pant, sweat pant என்று பிடித்திருப்பதை தேர்ந்தெடுத்தான். பிறகு சட்டைகள் தேர்ந்தெடுப்பதில் சக்தி மூழ்கியிருக்க அவனிடம், என்னங்க இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கே, ஏதோ சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி இருக்கு என்று சோகமாக புலம்பினாள். ஆனால் அவள் சொல்வதை காதில் வாங்காமல், இதெல்லாம் நீ அந்த ரூமில் போய் அணிந்து பார், நான் வெளியே நிற்கிறேன், அணிந்த பிறகு சரியாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம், நீ வெளியில் வந்து என்னிடம் போட்டு காட்டு என்று அவளை உடைமாற்றும் அறைக்கு அழைத்து சென்றான். ரேவதி முதலில் ஒரு ஜீன்ஸும் டாப்ஸும் அணிந்து கொண்டு தயங்கியபடியே சக்திக்கு வந்து காண்பித்தாள். சக்தி அவளது உடை பொருத்தத்தை பார்த்து இமைக்க மறந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை வைத்த கண் வாங்காமல் மனைவியின் அழகை ரசித்தான். அவன் பார்வையை உள்வாங்கி கன்னங்களில் வெட்கம் எட்டி பார்க்க நெளிந்து கொண்டிருந்தாள் ரேவதி. சில கணங்களில் தன்னை மீட்டவன் தொண்டையை செருமிக் கொண்டு, உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு ரேவதி, இதை எடுத்துக் கொள்ளலாம், அடுத்ததை போட்டுப்பார் என்றான். ரேவதி மாடலிங் செய்வது போல் ஒவ்வொரு உடையாக அணிந்து கணவனுக்கு இயல்பாக காண்பிக்க சக்தியின் நிலை மோசமானது. தன்னுடைய மன உறுதி குறைவதை உணர்ந்து எப்படா இது முடியும் என்று தவிக்க ஆரம்பித்தான். பின்னர் தவிப்பு அதிகரிக்கவே எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம் ரேவதி, உன் உயரத்துக்கு எல்லாம் சூப்பரா இருக்கும் என பெருமையுடன் சொல்லி தவிப்பிற்கு முற்றுப்புள்ளி வைத்தான். தவிப்பிற்கும் பெருமைக்கும் காரணம் என்ன என்று யோசித்திருந்தால் தனது மனதை பற்றி கண்டுபிடித்திருப்பானோ? பிடித்த உடைகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து உடனே பில் போட்டு வந்தவன் விசிலடித்தபடியே, இன்னைக்கு மீதி இடங்களுக்கு என்னுடன் வரும்பொழுது இதைத்தான் அணிந்து வருகிறாய் சரியா என்று கட்டளை பாதியும் கோரிக்கை பாதியுமாக மனைவியிடம் சொன்னான் சக்தி. அவனது பேச்சை மீறாமல் அணிந்து வந்தவள், எனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் வசதியாவே இல்லை, ரொம்ப சின்னதா இருக்கு, ஏதோ அரைகுறை உடை போட்டு இருக்கிற மாதிரி இருக்கு என போட்டிருந்த சட்டையை கீழே இழுத்தபடி எப்படியும் சட்டையின் அளவை பெரிது செய்தே தீர வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கியிருந்தாள் ரேவதி.
அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சக்தி, உன் வசதிக்காக வேண்டுமானால் அடுத்த அளவில் இரண்டு மூன்று சட்டை வாங்கிவிடு, ஆனால் மற்றதெல்லாம் என் வசதிக்காக என கண் சிமிட்டினான். அவன் வார்த்தையிலும் பார்வையிலும் ரேவதி மேலும் முகம் சிவக்க, இவர் என்ன இப்படியெல்லாம் பேசுகிறார் என்று நினைத்தபடி அவனுடன் நடந்தாள். மேலும் குளிருக்கு தேவையான ஷூ, ஸ்னோ பூட்ஸ், குளிருக்கு ஜாக்கெட், கையுறை மற்றும் இத்தியாதி பொருட்களை வாங்கி கொண்டு வந்தனர். மதியம் சாண்ட்விச் சாப்பிட ரேவதியை சமாதானப்படுத்தி வெற்றியும் கண்டான் சக்தி. மானசீகமாக காலரை தூக்கிவிட்டு கொண்டு, கலக்கிற சக்தி, ரெண்டே நாளில் பேசி பேசியே சாதிக்கிறாய் என தற்பெருமை கொண்டான். அந்த வார தேவைக்காக காய்கறிகளும் மளிகை சாமான்களும் வாங்க இந்தியன் ஸ்டோர்ஸ் மற்றும் அமெரிக்காவின் புகழ்பெற்ற கடைக்கும் சென்றனர். ரேவதிக்கு அணிந்திருந்த உடை பற்றிய கவலை இல்லாமல் சமையலுக்கு தேவையான பொருட்களை தேர்ந்தெடுப்பதில் கவனம் சென்றது. ஏதாவது மாவரைக்க மிஷின் இருக்கா? இங்கே இட்லிக்கெல்லாம் எப்படி மாவரைக்கிறது என ரேவதி கேட்க, சக்தி அவசரமாக, ரேவதி, மிக்சி இல்லாட்டி கிரைண்டர்ல வீட்டில தான் அரைக்கணும். ரெண்டும் இல்லை என்றால் அரிசி மாவு உளுந்து மாவு ரெண்டுத்தையும் கலந்தா அதுதான் இங்கே தோசை. இது தெரிஞ்சிருந்தா நீ உங்க ஊர்ல இருந்து ஆட்டுக்கல் எடுத்து வந்திருப்பியோ என நக்கலாக கேட்டான். ஓ, அப்படி கூட செய்திருக்கலாமோ என யோசனை அவளுக்குள் ஓடியது. அவளின் கண்களில் இருந்தே அறிந்தவன் கஷ்டம் என நினைத்து கொண்டான். தேவையான காய்கறிகளையும் இட்லி மாவு அரைப்பதற்காக மிக்சியையும் கிரைண்டரையும் வாங்கி முடிக்கும் பொழுது தன்னுடைய அமெரிக்க நண்பன் மைக்கேலை சந்தித்தான் சக்தி. மைக்கேல் தன்னுடைய மனைவி ஜெனியுடன் வந்திருக்க சக்தியை பார்த்ததும் மகிழ்ச்சியுடன் அறிமுகப்படுத்தி வைத்தான். சக்தியும் தனது மனைவி ரேவதியை அறிமுகப்படுத்தி வைக்க மைக்கேல் கை குலுக்குவதற்காக கரத்தை நீட்டினான். ஆனால் ரேவதி தன்னுடைய கரத்தை நீட்டாமல் பின்னுக்கு இழுத்து கொள்ள சக்திக்கு சங்கடமாகி போய்விட்டது. கையை கொடு ரேவதி என்று மிகவும் மெல்லிய குரலில் சக்தி சொல்லியும் ரேவதி புன்னகையை உதிர்த்தபடி மைக்கேலுக்கும் ஜெனிக்கும் கரத்தை குவித்து வணக்கம் சொன்னாள். சக்தி மைக்கேலிடம் விளக்கும் விதமாக, தப்பாக எடுத்துக்கொள்ளாதே மைக், இந்திய கலாச்சாரப்படி அறிமுகம் செய்யும் பொழுது வணக்கம் தெரிவிப்பதுதான் வழக்கம். என்னுடைய மனைவி கலாச்சாரத்தில் ஊறி பழகியவள் என்று விளக்கம் தர மைக்கும் ஜெனியும் தலையை அசைத்து கேட்டுக்கொண்டனர். ஜெனிக்கு ரேவதியின் வணக்கம் பிடித்து போய் அதை ஆவலுடன் கேட்டு கற்றுக்கொண்டுதான் நகர்ந்தாள். அவர்கள் சென்றதும், என்ன ரேவதி இப்படி செய்கிற, இதுவும் உங்கள் பாட்டி சொல்லிதானா என்று பொரிந்து சற்று ஆவேசம் அடங்கியதும், ரேவதி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீதான் இங்கே இருக்கிறாய், உங்க பாட்டி இல்ல, இதெல்லாம் இங்கு சகஜம் ரேவதி. கையை கொடுக்காவிட்டால் தான் அவமானப்படுத்துவது மாதிரி நினைப்பார்கள்.
கொஞ்சம் இடத்துக்கு ஏற்றாற் போல நம்மை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும் ரேவதி. ஆதி மாந்தர்கள் போலவா நாம இப்போ இருக்கோம்? உன்னை சுற்றி இருக்கிற உலகத்தை கொஞ்சம் பாரு. நான் தான் சொல்கிறேனே, சொல்லியும் கையை கொடுக்க மாட்டேன் என்று எதற்காக பிடிவாதம் பிடிக்கிறாய்? காலையில் ராகவ் குடும்பத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது வணக்கம் சொன்னாய். ராகவ் நம்ம ஊரு என்பதால் பிரச்சனை இல்லை. நானும் உன்னை எதுவும் சொல்லவில்லை. அந்த குட்டி பெண் ரேகா உனக்கு கை கொடுக்கும் பொழுது நீ கொடுக்கவில்லையா? சின்னவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை இங்கே அறிமுகப்படுத்தி வைக்கும் பொழுது இப்படித்தான் கை குலுக்குவார்கள். இதெல்லாம் நாம் தான் புரிந்து நடந்துக்கணும். உனக்கு கெடுதல் வருவது மாதிரி நான் ஏதாவது செய்வேனா? முடிக்கும் பொழுது எப்படியும் ரேவதிக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் சக்தியை முழுமையாக ஆட்கொண்டது. சாரி என்று ரேவதி சொல்லவும், நீ சாரி சொல்வதற்கு பதிலாக ஸ்ரீராம ஜெயம் சொன்னாலாவது புண்ணியமாக போகும் என்று குறும்புடன் சொன்னான் சக்தி. இவர் என்ன நொடிக்கொரு முறை மனநிலையை மாற்றிக்கொள்கிறார்? கொஞ்ச நேரத்திற்கு முன் சிரிப்பு, பிறகு கோபம், மறுபடியும் குறும்பு, ஒன்னும் புரியலையே என்ற குழப்பத்துடன் வந்தவளுக்கு சக்தியின் கேள்வி காதில் விழவே இல்லை. ரேவதி, கனவா என்று காதோரத்தில் சக்தியின் குரல் கேட்கவும் சுயநினைவை அடைந்தாள் ரேவதி. நீங்க சொன்னதை கவனிக்கல, திருப்பி கேளுங்களேன் என்று அழகாக கெஞ்சினாள். வேற ஏதாவது உனக்கு வேண்டுமா? இப்பவே சொல்லிடு. வீட்டுக்கு போனவுடன் இது வேணும் அது வேணும்னு சொல்லக்கூடாது. இங்கிருந்து நேரா வீட்டுக்குத்தான். எதுவும் வேண்டுமா என திரும்ப கேட்டான். ரேவதி தயங்கிய மாதிரி தெரிய, தயங்காமல் கேளு என்றான். இல்லை, எனக்கு ஒரு நோட்டு புத்தகம் வேணும். நோட்டா? அது எதுக்கு உனக்கு என்று கேட்டவன் ரேவதியின் பதிலை கேட்டதும், ஓ, கோலம் போடுறதுக்கா? எத்தனை நோட்டு வேண்டுமானாலும் வாங்கி அதில் மட்டும் கோலம் போடுமா? வீட்டுக்கு வெளியே கழுவி கோலம் போட்டு வைக்காதே என்று கிண்டல் செய்தபடியே தேவையானவற்றை வாங்கி கூடுதலாக pencil, sketch, colour pencil, sparkle என்று ரேவதி கேட்காமலேயே வாங்கி கொடுத்தான் சக்தி. வீட்டிற்கு வந்ததும் பொருட்களை எடுத்து வைத்த பின் ரேவதி ரவா தோசையும் தக்காளி சட்னியும் குறுகிய காலத்தில் தயார் செய்ய அவளது சமையலை வியந்து வாயார பாராட்டி வயிறார உண்டான். பின்னர் மறுநாள் வீட்டில் ரேவதி தனியாக இருக்கப் போவதால் முன்னெச்சரிக்கை தரும் விதமாக அறிவுரைகளை வழங்கிய பின் களைப்பில் உறங்கினான். திங்கட்கிழமை காலை எப்பொழுதும் இருக்கும் பரபரப்பிற்கும் சோம்பலுக்கும் துளிகூட குறைவில்லாமல் விடிந்தது. அதிலும் சக்திக்கு உடல் அசதியால் சோம்பல் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது எனலாம். ஆனால் காலையில் வேலைக்கு தாமதமாக செல்ல முடியாது என்ற நினைப்பில் சோம்பலை சற்று ஒதுக்கி வைப்பதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. ரேவதி என்று மெல்லிய மெல்ல முனகியபடியே புரண்டவனுக்கு தனது முனகல் வியப்பை தந்தது. சக்தியின் குரலை கேட்டு கூப்பிட்டீங்களா என்று சிறுபிள்ளை போல ஓடி வந்தாள். அவளது மலர்ந்த முகத்தையும் சிநேகமான புன்னகையையும் படம் பிடித்து கொண்டு குட் மார்னிங் ரேவதி என்று புன்னகையை உதட்டில் மலரவிட்டபடி கூறினான் சக்தி.
குட் மார்னிங் என்று வகுப்பில் வாத்தியார் நுழையும் பொழுது மாணவர்கள் காலை வணக்கம் கூறி சல்யூட் அடிப்பது போல் செய்தாள் ரேவதி. சோ கியூட் என்று வாய்விட்டு சிரித்தவன், நாளையிலிருந்து ரெண்டு கையையும் சேர்த்து சல்யூட் அடிக்கணும் ரேவதி, சரியா என்று கேட்டான். அவனது சிரிப்பிலே இருந்த குறும்பை ரசித்துவிட்டு போங்க என்றபடி தலைகுனிந்தாள் ரேவதி. வேலைக்கு போகதானுங்க போறேன், நீங்களே இருங்க இருங்க என்று சொன்னாலும் இருக்க முடியாதுங்க என்றபடியே எழுந்து வேலைகளை கவனிக்கத் தொடங்கினான். பிரஷ் செய்துவிட்டு வந்ததும் காலையில் சூடாக காஃபி குடித்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து கொண்டு வெளியில் வந்தவனுக்கு சூடான காஃபியை ரேவதி தயாரித்து கைகளில் வந்து கொடுக்க முகமலர thank you so much Revathi என்று நன்றி சொல்லி பெற்றுக்கொண்டான். காஃபி போட்டு தருவதற்காக யாராவது thanks சொல்லுவார்களா? அதுவும் நீங்க போய் எனக்கெல்லாம் thanks சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு வேடிக்கைதான். காலையில் நான் சொற்பொழிவு நடத்தி உனக்கு புரிய வைக்கும் நிலையில் இல்லை ரேவதி. எதுவாக இருந்தாலும் சாயந்தரம் வந்தவுடன் பேசி தீர்த்துக்கலாம். நான் சொன்னது நினைவில் இருக்குதானே Revathi? Cell number, office number ரெண்டும் நோட்டில் எழுதி வைத்திருக்கேன். தேவையென்றால் கட்டாயம் ஃபோன் பண்ணி கேளு. பத்திரமாக இரு, எதையாவது செய்து வைக்காதே. நான் ஃபோன் எடுக்கவில்லை என்றால் கவலைப்படாதே. வீட்டு நம்பரை பார்த்ததும் நானே ஃபோன் செய்து பேசுகிறேன். வேலை முடிந்தால் டிவி பார், கம்ப்யூட்டர் இருக்கு, முடிந்தால் இன்று மாலை கற்றுத்தருகிறேன். என் சின்ன அறிவுக்கு எட்டிய வரை விவரங்களை சொல்லிட்டேன். இதற்கு மேல் கடவுள்தான் துணை இருக்கணும் என்று வேகமாக பேச்சை முடித்துவிட்டு பணிக்கு கிளம்ப ஆயத்தமானான். அவள் காலை உணவிற்காக செய்த பொங்கல் சாம்பாருக்கு மீண்டும் நன்றியை சொல்லி உணவருந்திவிட்டு மாலையில் திரும்புவதாக சொல்லி விடைபெற்று சென்றான் சக்திவேல். அவன் பணிக்கு தயாராகி கிளம்பி செல்வது வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு ரேவதிக்கு பெருத்த வியப்புதான். இதே அப்பாவாக இருந்தால் இந்நேரம் கிளம்புவதற்கு முன் வீட்டையே ரெண்டாக்கி இருப்பார் என்று வீட்டு நினைவில் உறைந்தவள், அப்பாவிற்கு காலையில் இரண்டு காஃபி, அதுவும் சூடாக இருக்க வேண்டும். கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்தாலும் பொட்டச்சி இதை கூட பாக்குறது கிடையாதா என்று பாட்டி அம்மாவை திட்டுவதும் அப்பா முறைப்பதும் கண்முன்னே வந்து போனது. அம்மா தனலட்சுமி அறக்க பறக்க தந்தையின் உடைகளை எடுத்து வைப்பதில் தொடங்கி உணவு பரிமாறுவது வரை பம்பரமாய் சுழல்வது வரை நினைவில் மோதியது. ஆனால் இவர் காலையில் ஒரே ஒரு காஃபிக்கு இத்தனை முறை thanks சொல்கிறார். எதற்குமே ரேவதி இது எங்கே, ரேவதி அது எங்கே என்று ஏலம் விடவில்லை. பொங்கலுக்கு வடையும் சட்னியும் செய்ய முடியாமல் போனதை பற்றி கவலையுடன் இருந்தால் இவர் பொங்கல் சாம்பாருக்கு இத்தனை பாராட்டு சொல்கிறாரே, இப்படியும் ஒரு ஆண்மகன் இருப்பாரா என்பதே நம்ப முடியாத அதிசயமாகத்தான் ரேவதிக்கு இருந்தது.
அவன் சென்ற பிறகு இருந்த சுற்று வேலைகளை முடித்தவள் கொஞ்ச நேரம் டிவியை போட்டு பார்த்தாள். ஆனால் அதில் எதுவும் புரியாமல் போகவே கொஞ்ச நேரம் வீட்டையே குறுக்கும் நெடுக்குமாக அலைந்தபடி நடந்தாள். ஒன்பதாவது மாடியில் இருந்து ஜன்னல் தடுப்புகளை விலக்கி கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்தாள். பிறகு கவனமாக பூட்டி வைத்துவிட்டு முதல் நாள் கடையில் நோட் புத்தகத்தை எடுத்து ஏதாவது கோலம் போடலாம் என்று உட்கார்ந்த பொழுது வீட்டு தொலைபேசி அழைத்தது. பதட்டத்துடன் எடுத்து பேசியவளுக்கு எதிர்முனையில் சக்தியின் குரல் கேட்கவும் முகம் மலர்ந்தது. என்னங்க, வேலைக்கு போகும் பொழுது எதையாவது மறந்துட்டீங்களா? இந்த நேரத்தில் போன் பண்றீங்க? ஏன் ரேவதி, எதையாவது மறந்தால்தான் போன் செய்யணுமா? எதையாவது நினைத்தால் கூட போன் செய்யலாம் தானே? நான் தான் தெரியாமல் கேட்டுட்டேன், சொல்லுங்க, என்ன விஷயம்? விஷயம் இருந்தால்தான் அப்போ போன் பேசணுமா ரேவதி? சக்திக்கு என்னவோ அவளை வம்பிழுப்பது மனதுக்கு பிடித்திருந்தது. உங்களிடம் பேசி வெல்ல முடியாதுங்க, இப்போ நான் என்ன கேட்கறதுன்னு நீங்களே சொல்லிடுங்க என்று தோற்றவளாய் கேட்டாள் ரேவதி. நீ என்ன செய்கிறாய் என்று பார்க்கலாம் என்று சும்மாதான் போன் செய்தேன் ரேவதி, வச்சிடவா? நான் என்ன செய்கிறேன் என்று கேட்காமலேயே வைக்கிறீங்க என்று கேள்வி கேட்டு நாக்கை கடித்து கொண்டாள் ரேவதி. நீ என்ன செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னை கேமரா வழியா பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அப்படியா? நிஜமா? கேமரா வழியா பார்த்தால் நான் என்ன செய்கிறேன் என்று சொல்லுங்க பார்ப்போம். நீ என் கூட இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறாய், சரியா? இது நல்ல கதையா இருக்குதே. இதை நான் கூட தான் கேமரா இல்லாமலேயே பார்த்து சொல்லுவேன். நீங்களும் என் கூட தானே பேசிட்டு இருக்கீங்க. பரவாயில்லை ரேவதி, என்னுடன் சேர்ந்து நீயும் புத்திசாலியா ஆகி கொண்டு வருகிறாய். குட். ஒன்னும் பிரச்சனை இல்லையே. மதியம் சாப்பிடு. முடிந்த பொழுது மறுபடியும் போன் செய்கிறேன். இப்பொழுது வச்சிடவா? ம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, வச்சிடுங்க என்று சிரித்தபடியே தொலைபேசியை வைத்தாள் ரேவதி. அவள் வைத்த ஐந்தாவது நிமிடத்தில் மீண்டும் தொலைபேசி அழைக்க மறுபடியும் அவரா என்று சிரித்தபடியே எடுத்தாள். அலுவலகத்தில் ரேவதியிடம் பேசிவிட்டு மிகுந்த சந்தோஷத்தில் வேலையில் மூழ்கியிருந்தான் சக்திவேல். இரண்டு வாரங்களுக்கு அலுவலகத்தில் விடுப்பு எடுத்திருந்ததால் நிறைய செய்து முடிக்க வேண்டிய பணிகளும் பார்வையிட வேண்டிய பணிகளும் இருந்தன. மனதில் இருந்த மகிழ்ச்சி நேர்மறை ஆற்றலை உருவாக்கியிருக்க செய்து கொண்டிருந்த பணியையும் ஈடுபாட்டுடன் செய்ய வைத்தது. அந்த நேரத்தில் செல்போன் ஒலிக்கவும் ரேவதியாக இருக்குமோ என்று பார்த்தவனுக்கு போனில் மதுரை எண் ஒளிரவும் யோசனையுடன் எடுத்தான். மறுமுனையில் வேலாயுதம், நான் தான் வீட்டிலிருந்து பேசுறேன். இப்போதான் மருமகளிடம் பேசினேன்.
அந்த ஊர் பிடிக்கலை என்று ஒரே புலம்பலா பேசினாள். பேசும்போது கண்ணீர் வடிக்கிறாள். கொண்டவன் ஒழுங்கா இருந்தால் அவ எதுக்கு நான் போன் பேசும்போது அழுகணும்? கேக்குறதுக்கு யாரும் இல்லைன்ற நினப்புல இருக்கியோ? நாளைக்கு ராஜன் கூட என் முகத்துக்காக உன்னை விடலாம். ஆனால் நான் அப்படி கிடையாது என்று சக்தியிடம் பொரிந்து தள்ளினார். சற்று முன் இருந்த மனநிலை முற்றிலும் மாறி மகிழ்ச்சி வடிந்து போயிருக்க, அலுவலகம் என்பதால் சத்தமாக பேசவும் முடியாமல் பற்களை கடித்தான் சக்தி. போதும், நான் ஆபீஸில் இருக்கிறேன். அப்புறம் போன் செய்து திட்டு வாங்கிக்கிறேன். இப்போ வேற எதுவும் விஷயம் இல்லை என்றால் வைக்கலாமா என்று பேச்சை முடித்து வைத்தான். அவனுக்கு அப்பாவின் பேச்சு நெருஞ்சி முள்ளாய் இதயத்தில் குத்தியது. ஒவ்வொரு வார்த்தையும் எதிரொலிக்க மனதில் இருந்த ரணம் பெரிதாகியதை தவிர குறைவதாய் இல்லை. கவலைகளை மறந்து வேலையில் முழு கவனத்தையும் செலுத்தினான். உடனடியாக முடிக்கப்பட வேண்டிய வேலைகள் முடிந்தும் கூட மதியம் உணவருந்த பிடிக்காமல் ரேவதிக்கு போன் செய்தான். மனதின் ஓரத்தில் தந்தையிடம் பேசியதை பொய் என்று சொல்ல மாட்டாளா என்ற நப்பாசையும் இருக்கதான் செய்தது. மிகுந்த எதிர்பார்ப்புடன் மனைவியை அழைத்தவன், ரேவதி, நான் தான். அப்பா ஊரிலிருந்து போன் செய்தாரா? ஆமாம், மூன்று மணி நேரத்திற்கு முன்னாடி போன் செய்தார். சாதாரணமாக தான் பேசினார். இதய துடிப்பு அதிகரிக்க, நீ அவரிடம் அழுதியா என்று கேட்டான். நான் அழு என்று ரேவதி இழுக்கவும் பொறுமை இழந்து, ஆம் அல்லது இல்லை என்று மட்டும் பதில் சொல் ரேவதி, நீ அவரிடம் அழுதியா இல்லையா என்று அழுத்தமாக கேட்டான். ஆம் என்று ரேவதி சொன்னதும் போனை வைத்த சக்திக்கு ஊர் நினைவில் மனைவி தொடர்ந்து சொன்னதை கேட்க பொறுமை இருக்கவில்லை. ரேவதிக்கும் சக்தி கோபத்தில் பேசினான் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. தெரிந்திருந்தாலும் மீண்டும் போன் செய்து சமாதானம் செய்ய வேண்டும் என்று தோன்றுமா என்பதற்கு இதுவரை விடை தெரியவில்லை. மனைவி ஆம் என்று சொன்னது எதிரொலித்தபடி இருக்க சாய்வு நாற்காலியில் கண்களை மூடி ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முயன்றான் சக்தி. என்னவெல்லாம் சொன்னேன், எப்படியெல்லாம் புரிய வைத்தேன். கோபத்தை காண்பிக்க கூடாது, வெறுப்பை காட்டக்கூடாது என்று எத்தனை உறுதிகள் எடுத்திருப்பேன். சின்ன குழந்தை மாதிரி பேசி சிரிக்க வைத்தேனே. கூடிய விரைவில் சரியாகிவிடும் என்று எத்தனை சமாதானம் செய்து கொண்டிருப்பேன். இப்படி ஒரே சொல்லில் என்னை காயப்படுத்திட்டாளே என்று எண்ணமிட்டவனுக்கு மனது வெறுமையாக இருந்தது. அதற்கு பிறகு பிடிப்பு இல்லாமல் கவனத்துடன் வேலை செய்தான். வேலைகளை முடித்து வீட்டிற்கு போக வேண்டும் என்ற ஆர்வமும் இல்லாமல் அலுவலகத்திலிருந்து கிளம்பினான் சக்தி. வீட்டு கதவை திறக்கும் போதே ரேவதியிடம் கோபத்தில் இருப்பதால் பேசாமல் இருப்பதுதான் நல்லது என்ற உறுதியுடன் தான் நுழைந்தான்.
வீட்டிற்கு வந்தவனை புன்னகையுடன் வரவேற்று தண்ணீர் கொடுத்தபடியே சக்தியிடம், உங்களிடம் காலையிலே கேட்க மறந்துட்டேன், சாமி படம் எல்லாம் பாத்ரூம் பக்கத்தில் இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, வீட்டில் வேற இடத்தில் ஆணி அடிச்சு மாட்டலாமா என்றாள். சக்தி, அடிக்கலாமே, அப்படியே என் நடுமண்டையில் நச்சுன்னு ஆணியை கொண்டு வந்து அடியேன், உன்னை யாரு தடுக்க போறாங்க? அப்பொழுதாவது எனக்கும் நடப்பதெல்லாம் புத்தியில் உரைக்கும். உங்க அப்பாவும் என்னோட அப்பாவும் அடிச்சது போக மீதி இடம் இருந்தா நீயும் அடிச்சுக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை என்றான் வெகு சீரியஸாக. அவனது குரலில் ஏதோ ஒன்று உறுத்தலை ஏற்படுத்த மௌனமாகவே வேலையை தொடர்ந்தாள் ரேவதி. உடைமாற்றி வந்தவன் தனது லேப்டாப்பில் கொஞ்ச நேரம் மூழ்கினான். பிறகு தனது வேலையை முடித்து குறிப்புகளையும் குறித்து கொண்டிருந்த பொழுது ரேவதி உணவருந்த அழைக்க, நான் வேலையில் இருக்கும் பொழுது என்னை தொந்தரவு செய்யாதே ரேவதி, நானே பசிக்கும் பொழுது சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று முகத்தை கூட பார்க்காமல் பேசி முடித்தான் சக்திவேல். அவனுக்காக உணவருந்தும் மேஜையிலேயே காத்திருந்தபடி அமர்ந்திருந்த ரேவதி அப்படியே உறங்கி போனாள். வேலை முடித்து வந்தவனுக்கு உணவு மேஜையில் மனைவி தூங்கிக் கொண்டிருப்பது கண்ணில் பட அவளது சோர்வு மனதை பிழிந்தது. மதியம் உணவருந்தினாளா இல்லையா என்று கூட கேட்கவில்லையே. இரவு உணவும் தயாரித்து மூடி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்தால் உணவருந்தாமல் உறங்கிவிட்டாள் போல இருக்கே என்று மனதில் பொறுமியபடி அவள் தயாரித்த இடியாப்பத்தையும் சட்னியையும் ரெண்டு தட்டில் வைத்து பரிமாறி மெல்ல மனைவியை தட்டி எழுப்பினான் சக்திவேல். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.